ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். பேரண்டம் உருப்படுத்தப்பட்டுள்ள எண்ணங்களை கொண்டிருக்கிறது. நான் மனிதன் தண்ணீர் மற்றும் பூமியை உருவாக்கியுள்ளதாக கனவு காண்கிறேன் என்று பாவித்துக் கொள்ளுங்கள். விழித்தெழுந்ததும் நான் எண்ணங்களை தவிர வேறெதையும் உருவாக்கவில்லை என்பதை காண்கிறேன். இவ்வாறு திடப்பொருட்கள், திரவப் பொருட்கள், வாயுக்கள் ஆகியவற்றின் இடையேயான பேதம் இறைவனுடைய எண்ணத்தில் உள்ள பேதம்தான். நீங்கள் உறங்கும் பொழுது, கனவு காணும் பொழுது கனவில் நீங்கள் நீரின் மேல் நடப்பதை காணலாம். கனவில் கண்ட உடல் கனவு கடலில் ஏன் மூழ்கவில்லை? ஏனெனில் இரண்டுமே வெறும் எண்ணங்களே. நீங்களும் அடிப்படையில் இப்பேரண்டத்தில் மனம் அல்லது உணர்வு நிலையை தவிர வேறெதுவும் இல்லை என உணர்ந்தால் உங்களாலும் எதை வேண்டுமானாலும் செய்ய இயலும். உடல் என்பது உருப்படுத்தப்பட்ட எண்ணம் மற்றும் சமுத்திரம் என்பதும் உருப்படுத்தப்பட்ட எண்ணம். எனவே நீங்கள் ஒரு எண்ணத்தின் மீது மற்றொரு எண்ணத்தை வைக்க இயலும். இதயபூர்வமான பக்தியுடன் நீங்கள் விடுவிக்கும் அழைப்பிற்கு பதிலளிக்கும் விதத்தில் கிருஷ்ணர் உங்களுக்கு தரிசனம் தரலாம். நீராவியானது உறைவித்தல் எனும் வழிமுறை மூலமாக திடமான பனிக்கட்டையாக உறைவிக்கப்பட முடிந்ததை போன்று கண்களுக்கு புலப்படாதது பக்தியினால் புலப்படக்கூடியதாக ஆகும். கண்ணுக்கு புலனாகாத இறைவனையும் இதை போன்றே உங்களது பக்தியால் கிருஷ்ணர் அல்லது நீங்கள் காண ஏங்கும் எந்த ஒரு மகானையும் தாங்கள் காண விரும்பும் வடிவத்தில் உறைவிக்க முடியும். மகான்களை அவரது திருவுருவ வடிவத்திலேயே காண இயலும் என்ற போதிலும் அவரை நீங்கள் தியானிக்கும் நேரம் அவ்வடிவத்திலேயே காண வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் நீங்கள் மகான்களது ஆன்மாவை அறிய வேண்டும். அவரது உடல் மற்ற எந்த ஒரு மனிதனுடையதை போன்றதே ஆயின் அவரது ஆன்மா இந்த பேரண்டம் முழுவதிலும் இருந்தது. இதனை உங்களால் கற்பனை செய்ய இயலவில்லை எனில் ஒரு கணம் உங்கள் கண்களை சற்றே மூடிக்கொள்ளுங்கள். இப்போது உங்கள் உடலை நீங்கள் காண்பதில்லை. ஆயினும் உங்கள் மனதில் கோடிக்கணக்கான மைல்கள் எந்த திசையில் வேண்டுமென்றாலும் உங்களது உடலின் உதவியின்றி உங்களால் பயணிக்க இயலும். மனமே அனைத்தையும் உருவாக்குகிறது. மனதின் இயல்பை நீங்கள் அறிந்து கொண்டால் அனைத்தின் மீதும் நீங்கள் கட்டுப்பாட்டை பெற்றிருக்கிறீர்கள். ஏனெனில் அனைத்தும் மனம்தான். இந்த அழகிய கட்டிடங்களும் நிலங்களும் எண்ணத்திலிருந்து உதித்தவையே. பேரண்ட மனதிலிருந்து வெளிப்பட்டதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆதலால் நட்சத்திரங்களிலிருந்து நம்மை காண்கின்ற கடற்கரையில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய மணல் துகள்களை பற்றி கூட நீங்கள் அறிந்திருக்கின்ற பேரண்ட பேருணர்வு நிலையாக கிருஷ்ணாவை நினைவில் கொள்ளுங்கள். நான் பறவையிலும் காற்றின் ஓசையிலும் அவனது பாடலை கேட்கின்றேன். வானத்திலும் மலைகளிலும் சமுத்திரத்திலும் அவனது அழகிய வடிவத்தை நான் காண்கிறேன். நான் என்னும் ஒவ்வொரு எண்ணமும் கிருஷ்ண உணர்விலிருந்து வருகின்றது. படைப்பின் ஒவ்வொரு பிரபஞ்ச சுழற்சியின் போதும் பரம்பொருள் தன்னையே மும்மையாக பிரித்து கொள்கிறது. தெய்வ தந்தையாக வடிவெடுக்கும் போது பரம்பொருள் பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தாவாகிறது. அவன் எண்ணிய பொழுது எலக்ட்ரான்கள் மற்றும் அணுக்கள் உருவாகி ஆவியாக உறைய தொடங்கின. அத்துடன் ஆவி நீராகவும் நீர் திடப்பொருளாகவும் உறைந்தது. இவ்வாறு பரம்பொருள் தன்னிலிருந்தே பிரபஞ்ச படைப்பை புறத்தே செலுத்தியது. இதுதான் இவனது வடிவம், இவனது தேகம். பிரபஞ்சம் முழுதூடாக காணப்படும் பேரறிவு திறமே கூடஸ்த சைத்தன்யம் அல்லது கிருஷ்ண பேரறிவு என அழைக்கப்படுகிறது. இதுவே ஒரே சிருஷ்டி முழுவதும் காணப்படும் பேரறிவு திறத்தின் பிரதிபலிப்பு. மகான்களும் கிருஷ்ணரும் அந்த பேருணர்வு நிலையுடன் இசைந்திருந்தனர். இந்து மறைநூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மும்மையாகிய ஓம் தத் சத் என்பதுடன் பொருந்தி இருக்கிறது. இறைவன்தான் சத். அனைத்து படைப்பிற்கும் அப்பால் உள்ள பரம்பொருள் என்பது தத். கூடஸ்த சைத்தன்யம் அல்லது கிருஷ்ண பேரறிவு திறம் படைப்பு முழுமையிலும் காணப்படுவது என்பது ஓம் வார்த்தை பிரபஞ்ச அதிர்வு ஆகும். படைப்பு சுழற்சியின் இறுதியில் இறைவன் அனைத்தையும் தனக்குள்ளேயே கரைத்துக் கொள்ளும் சமயம் ஒரே ஒரு தத்துவமே பரம்பொருள் என்றும் உள்ள எல்லாம் அறியும் என்றும் புதிய பேரானந்தம் மட்டுமே எஞ்சியிருக்கும். ஆயினும் ஒவ்வொரு புது படைப்பு சுழற்சியின் போதும் பரம்பொருள் மீண்டும் தன்னையே மும்மை பண்புடையதாய் வெளிப்படுத்திக் கொள்கிறது. மனிதன் முழு படைப்பின் மாதிரி வடிவமாக திகழ்கிறான். ஸ்தூல பேரண்டம் இறைவனது பரந்த உடல், பிரபஞ்சத்தின் மின்சக்தி இறைவனின் சூட்சும வடிவம் மற்றும் அனைத்திலும் இலங்குகின்ற ஆன்மா அல்லது உயிர் இறைவனின் சாராம்சமாகும். எல்லாவற்றிற்கும் உயிர் உண்டு. ஒரு கல் கூட வலியை உணர முடியும். ஒரு சிறிய தகர துண்டின் உணர்வை கூட மயக்க மருந்தை கொடுத்து மழுங்க செய்ய முடியும். உயிரற்ற பொருட்களைப் போல தோன்றும் இவை மகிழ்ச்சியையும் வலியையும் உணர்கின்றன. மேலும் அவற்றின் உயிரும் கொல்லப்பட முடியும். நீங்கள் உங்களது உணர்வு நிலையை விரிவடைய செய்ய வேண்டும். உங்களுக்காக நீங்கள் இரக்கம் கொள்வதைப் போல மற்றவர்களுக்காக நீங்கள் இரக்கம் கொள்ள கற்றுக்கொள்ளும் போது நீங்கள் ஆன்மீக வளர்ச்சி அடைகிறீர்கள். நீங்கள் பிறந்த குடும்பத்தினருடன் எவ்வாறு உணர்கிறீர்களோ அதை போன்ற இரத்தபந்த உணர்வை எல்லா குடும்பங்களுடனும் பகிர்ந்து கொள்ளும் போது நீங்கள் வளர்ச்சி அடைகிறீர்கள். உங்களது தாய்நாட்டை குறித்து பெருமை கொள்வதை போன்று அனைத்து நாடுகளையும் குறித்து பெருமை கொள்ளும் போது நீங்கள் வளர்ச்சி அடைகிறீர்கள். மேலும் நீங்கள் சுய அன்பை அனைத்து மனித குலத்தின் பேரன்பிற்காக தியாகம் செய்ய தயாராகும் போது நீங்கள் வளர்ந்துள்ளீர்கள். இறைவன் விரும்புவது இதைத்தான். மனிதகுல அன்பின் கொள்கைக்கு எதிராக செயல்படும் எல்லா நாடுகளும் மிக மோசமாக துயருறும். பேரண்டத்தில் இணக்கத்தை நிலைநாட்ட இறைவன் முயற்சி செய்கிறான். அது அனைவருக்குமான அன்பின் மூலமாக மட்டுமே வரும். நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும். நமது நாட்டை போல அனைத்து நாடுகளையும் நேசிக்க வேண்டும். நான் உங்கள் அனைவரையும் என் சொந்தமென உணர்கிறேன். நான் இந்தியாவுக்கு சேவையாற்றுவதைப் போலவே அனைவருக்கும் சேவையாற்றுவேன். மேலும் உங்களுக்காக நான் ஒரு நியாயமான போரில் ஈடுபட தேவை என்றாலும் நான் போரிடுவேன். உங்கள் மனதிலிருந்து நீங்கள் அனைத்து பாரபட்சங்களையும் அகற்றிவிட வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் ஒவ்வொரு இனம் மற்றும் தேசத்தின் வடிவமாகவும் இருக்கிறான். அவன் ஆப்பிரிக்கா, இந்து, யூதர்கள் மற்றும் இதர அனைவரிடத்திலும் இருக்கிறான். எல்லோரிடத்திலிருந்தும் விலகி உங்கள் முழு ஆன்மத்துடன் பிரார்த்தனை செய்யுங்கள். நீண்ட நேரத்திற்கு ஆழ்ந்து தியானம் செய்யும் போது என்ன நிகழ்கின்றது என்பதை கவனியுங்கள். தொடரும். ஓம்.